நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு இந்த குழம்பு செய்ய போறோம். இந்த குழம்பு ரெண்டு நாள் இருந்தா கூட கெட்டு போகாது, ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க இன்னைக்கு தீயல் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தீயல் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு தீயல் குழம்புக்கு வந்து தேங்காவை நல்லா வறுத்துட்டு தான் நம்ம செய்ய போறோம். அதனால நான் தேங்காய் வறுக்கிறது ஒரு கடாய் அடுப்புல வச்சிருக்கிறேன். தேங்காய் வறுக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த தீயல் குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா தான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு, தேங்காய் வறுத்துடலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சிருக்கிறேன். அதை இப்போ இந்த எண்ணெயில போட்டு வறுத்துடலாம். இப்போ இதை நல்லா வறுத்துடலாம். இந்த தேங்காயோட மிளகு ஜீரகம்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து சின்ன வெங்காயம்.